கஸ்டமர் ஒரு இருபது லிட்டர் கெப்பாசிட்டி கேட்டிருந்தாங்க. ஏற்கனவே வந்திருக்காங்க, மாடு எடுத்திருக்காங்க.
ஆ
இப்போ ஒரு மூணு மாடு ப்ரீட் வைஸ் கேட்டாங்க. கிளைமேட்டுக்கு அடாப்டேஷன் ஆகிற மாதிரி ஒரு மூணு எடுத்திருக்கோம். ரெண்டு மாடு கேட்டிருந்தாங்க.
ஆ
ஒரே மாடு நல்ல மாடாக எடுத்து கொடுத்துருக்கேன். நாலு பல்லு தலைச்சம் கிடையாதுங்கண்ணா.
ஸோ அவங்க பார்த்தீங்கன்னா ரெண்டு மாடு கேட்டு வந்தாங்களேண்ணா.
ஆமாங்கண்ணா, ஒரே மாடு தான் எடுத்து கொடுத்துருக்கேங்கண்ணா. அடுத்த வாரம் ஒரு மாடு எடுத்துக்க சொல்லிட்டாங்க.
சரி, மொத்தம் எத்தனை மாடு பிளான் பண்ணியிருக்கீங்க?
மொத்தம் ஒரு ஆறு மாடு பிளான் பண்ணியிருக்கோம். இப்போதைக்கு ரெண்டு மாடு வாங்கியிருக்கோம். ஸ்டார்ட் பண்ணிவிட்டு போக போக அப்படியே வாரம் வாரம் எக்ஸ்ட்ரா பண்ணிக்கலாம்னு பண்ணியிருக்கு.
சரி, ஓகே. இப்போ இனிஷியலாக வந்து ரெண்டு மாடு.
மாதம் மாதம் வரும். ஆமாம்.
நம்ம எத்தனை மாடு எடுத்தாலும் நம்ம மார்க்கெட் ரெகுலராக வருவோம்.
ஓ
நம்ம ஃபோன் பண்ணிட்டு வரலாங்கன்னா, அப்படி ஃபோன் பண்ணலைன்னா அப்புறம் மறுபடியும் டைரெக்டாக இங்கே வந்தாலும் நம்ம மார்க்கெட்டில் தான் இருப்போம். கான்டாக்ட் பண்ணிக்கலாங்க.
அண்ணா வணக்கம், எப்படிண்ணா இருக்கீங்க?
வணக்கண்ணா, நல்லா இருக்கேன்.
ஸோ பொங்கல் முடிஞ்சு மறுநாளே வந்துட்டோம் சிந்தாமணிக்கு.
ஆமாங்க ஆமாங்க.
ஸோ எப்பவுமே ஃபெஸ்டிவல் டைம் அப்படின்னாலே கஸ்டமர் கொஞ்சம் கம்மியாக தான் வருவாங்க.
ம் கண்டிப்பாண்ணா,
ஏன்னா ஃபெஸ்டிவலுக்கான செலவு பண்ணியிருப்பாங்க ஒன்று, பிஸியான டைமில் சந்தைக்கு வர்றது கொஞ்சம் கம்மியாக இருக்கும்.
கண்டிப்பாக. ஆமாங்க
ஸோ அந்த மாதிரி தான் இன்றைக்கும் சிந்தாமணி வந்திருக்கோம்.
ஆமாங்க.
ஸோ இன்றைக்கி சொன்ன கஸ்டமர்லாம் வந்துட்டாங்களாண்ணா?
வந்துட்டாங்கண்ணா, வந்துட்டாங்க.
வந்துட்டாங்க. ஸோ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா வழக்கத்தோட கொஞ்சம் குறைவாக தான் எடுத்திருக்கோம்.
ஆமாங்க, கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக.
ஏன்னா நம்ம எப்பயுமே வெளிப்படையாக பேசிடுறது, அதிகமாக எடுத்தால் அதிகமாக எடுத்தோன்னோ, கம்மின்னா கம்மின்னு சொல்லிவிடுவோம். ஸோ இன்றைக்கி எதனால் கம்மியாச்சுண்ணா?
இன்னைக்கு பொங்கல் ஃபெஸ்டிவல்னால வரத்து கம்மி தாங்கண்ணா, கஸ்டமர் கம்மி.
ஆ ஆ
அதனால் வந்த கஸ்டமருக்கு வந்து மாடு எடுத்திருக்கோம்.
அதாவது கம்மியான கஸ்டமர் வந்துட்டாங்கன்னு வராமையும் இல்லை, வந்து அவங்களுக்காச்சும் எடுத்து கொடுத்துடலான்னு வந்துட்டீங்க.
கண்டிப்பாக மார்க்கெட் ரெகுலராக வரது வந்தே தான் தீருவாங்க.
ஸோ அவங்களுக்காச்சும் கொடுத்துடலான்ட்டு.
ஆமாங்கண்ணா.
ஓகேண்ணா. எந்தெந்த ஊர்லேருந்து வந்தாண்ணா?
அண்ணா இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒசூர், கிருஷ்ணகிரி, அப்புறம் கன்னியாகுமரி.
ஆ ஆ கன்னியாகுமரி.
ஆமாங்க, எடுத்துட்டாங்க.
ஸோ எல்லோரும் எடுத்துட்டாங்களாண்ணா? ஸோ அவங்களுக்காக தான் வந்தீங்க, அதே மாதிரி எடுத்துட்டோம்.
எடுத்தாச்சு எடுத்தாச்சு.
சரிங்கண்ணா. கன்னியாகுமரியிலேருந்து வந்தாங்க.
வந்திருக்காங்கண்ணா.
சரிங்கண்ணா. ஸோ இன்றைக்கி சந்தையில் மாடெலாம் எப்படிண்ணா வந்துச்சு?
அண்ணா இன்னைக்கு கொஞ்சம் ரேட்டு கம்மி தாண்ணா.
ஆ ஆ ஆ
ஏன்னா கஸ்டமர் கம்மி, மாடு ஓரளவுக்கு வந்துருந்தது. நல்லா ப்ரீடு வைஸ் வேணும் அப்படின்னு சொல்லி செலக்ட் பண்ணி மாடு எடுத்துருக்கோண்ணா.
செலக்ட் பண்ணி தான்.
ஆமாங்க,
ஸோ கம்மியாக எடுத்தாலும் குவாலிட்டி குறையில.
கண்டிப்பாண்ணா.
ஓகேண்ணா. ஸோ இன்றைக்கி நம்ம டாப் குவாலிட்டினா எதுண்ணா?
அண்ணா ஹெச்எஃப்ல ஜெர்மன் ப்ரீடு எடுத்துருக்கேண்ணா. இது பார்த்தீங்கன்னா கண்ணு மாடு, ஃபஸ்ட்டு மாடு.
ஆ ஆ சரி.
கன்னியாகுமரி போகுதுங்கண்ணா.
எத்தனை மாடுண்ணா?
அண்ணா மூணு மாடு போகுதுண்ணா.
மூணு மாடு.
ஆமாங்கண்ணா, ஃபஸ்ட்டு மூணு மாடுண்ணா.
எதுன்னு சொல்ல முடியுமாண்ணா?
ஃபஸ்ட்டு மாடு பார்த்தீங்கன்னா ரெண்டாம் நீத்து ஆறு பல்லுங்கண்ணா.
ஆ சரி.
கண்ணு மாடாக கேட்டிருந்தாங்க ஒன்று. இது பார்த்தீங்கன்னா ரெண்டு பல்லு தலைச்சங்கடாரி, நல்லா மடி செட்டுங்கண்ணா.
ஆ ம்
இதுவும் பார்த்தீங்கன்னா ரெண்டு பல்லுங்கண்ணா. மொத்தம் மூணு மாடு போகுதுண்ணா கன்னியாகுமரிக்கு.
மூணு மாடு.
ஆமாங்கண்ணா.
ஆனால் கஸ்டமர் வந்தது எத்தனை மாட்டுங்கண்ணா?
அண்ணா மூணு மாட்டுக்கு தான் வந்தாங்க.
மூணு மாட்டுக்கு.
ஆமாங்கண்ணா.
ஸோ கஸ்டமர் வந்து கன்னியாகுமரின்றப்போ ஃபார்ம் டைப்பாண்ணா?
ஆ ஆமாங்கண்ணா, ஃபார்ம் டைப் தான்.
ஆ
ஏற்கனவே வந்திருக்காங்க, மாடு எடுத்திருக்காங்க.
ஆ
இப்போ ஒரு மூணு மாடு ப்ரீடு வைஸ் கேட்டாங்க.
ஆ
அவங்க கிளைமேட்டுக்கு அடாப்டேஷன் ஆகிற மாதிரி ஒரு மூணு எடுத்திருக்கோம்.
மூணு.
ஆமாங்க.
ஓகே. கன்னியாகுமரிலேருந்து வந்திருக்காங்க அப்படின்னா சிந்தாமணி வந்தால் நல்லா ப்ரீடு மாடு கிடைக்கும்.
ம் கண்டிப்பாக
ஸோ உங்களை நம்பி வந்தால் நல்ல மாடாக வாங்கி கொடுத்துருவீங்கன்னு ஒரு நம்பிக்கை தான்.
கண்டிப்பாண்ணா.
ஏன்னா அவ்வளோ தூரம் வர்றதுக்கு காரணம் அது ஒன்றா தான் இருக்கும்.
ஆமாங்க ஆமாங்க
ஸோ கஸ்டமர் அதான் கேட்டு வந்தாங்க.
ஆமாங்கண்ணா. கஸ்டமர் ஒரு இருபது லிட்டர் கெப்பாசிட்டி கேட்டிருந்தாங்க.
ஆ மூணு மாடு.
அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு மூணு மாடு எடுத்திருக்கோம்.
சரி, மூணு மாடு தனியாக பார்க்கலாமா?
ஆமாங்க, பார்த்தலாங்கண்ணா.
அண்ணா வணக்கம்.
வணக்கம்.
ஸோ அது பார்த்தீங்கன்னா கன்னியாகுமரியிலேருந்து வந்துட்டீங்க.
ஆமாம்
ஸோ ஃபஸ்ட்டு வந்து சந்தையை ப- பற்றி பார்த்துருவோம்.
ஆமாம்.
ஸோ சந்தை எப்படின்னா இருந்துச்சு? ஏன்னா சிந்தாமணி ஃபஸ்ட் டைம் வருவீங்க.
ஃபஸ்ட்டு சந்தை நல்லா கூட்டமாக இருக்குது, மாடெல்லாம் நிறைய வந்திருக்கு.
ஆ
பார்க்கறது நிறைய மாடு வந்த மாதிரி தான் தெரியுது.
சரிங்க. ஏன்னா ப்ரீடு மாடு வந்து சிந்தாமணி வந்து நிறையா இருக்கும்.
ஆமாம், வருவேன்னு தேவை நாங்கள் பார்த்தோம். செல்லுலேயே தான் பார்த்ததுனால அப்படி வந்து வாங்குவோம் அப்படின்னு சொல்லி இது ஃபஸ்ட்டு ட்ரிப்பு வந்து வாங்குவோம்.
ஆ ஓகே. நேரமாக அவர் வண்டியிலே வந்துட்டீங்களா எப்படிண்ணா?
நேரமாக அவங்க வண்டியில் தான்
அவங்க வண்டியிலே வந்துட்டீங்க. கிருஷ்ணகிரிலேருந்து பிக்கப் பண்ணிட்டீங்களாண்ணா?
சேலத்துலேருந்துண்ணா.
சேலத்தில் பிக்கப்
சேலத்துலேருந்தே கொண்டு வந்துட்டீங்க.
ஆ
ஓகே. சந்தையை பற்றி சொன்னீங்க. ஸோ அண்ணனோட செலெக்ஷன் பற்றி சொல்லுங்கண்ணா.
செலெக்ஷன் நாங்கள் கேட்ட மாதிரி இருக்குது, பிடிச்சிருக்கு.
ஆ ஆ
அதனால் இதை எடுப்போம்னு எடுக்கிறோம்.
ஓகே. மூணு மாடும் மூணு விதமாக வாங்கிட்டீங்க.
ஆமாம் ஆமாம்.
ஆ
நாங்கள் மூணு குட்டி போட்டது தான் வாங்கணும்னு இருந்தோம்.
ஆ
அவங்க அண்ணன் தான் சொல்லுச்சு, நீங்கள் சென்னையிலையும் வாங்குங்க அப்படி ஒன்று பால் வாங்குங்கன்னு சொல்லி
ஆ ஸோ மூணு விதமாக வாங்கன்ட்டு அவருடைய ஐடியா.
ஆயிடு.
ஆ ஸோ அதுக்கேற்ற மாதிரி வாங்கிட்டீங்க.
அதனால் அந்த மாதிரி வாங்கி
ஸோ மூணு மாடும் உங்களுக்கு எப்படிண்ணா இருக்கு?
எங்களுக்கு பிடித்த மாதிரி தான்.
பிடிச்ச மாதிரி வாங்கி கொடுத்துட்டாரு.
ஆமாம்.
சரிங்க, நன்றிங்க. சொல்லுண்ணா, கஸ்டமர் பேசிட்டாங்க.
ஆமாங்கண்ணா,
ஸோ மூணுமே பார்த்தீங்கன்னா உங்கள் செலெக்ஷன் சொன்னாங்க.
கண்டிப்பாக.
ஏன்னா அவங்க வந்து பார்த்தீங்கன்னா கண்ணு மாடாக வாங்கலாம்னு வந்திருக்காங்க.
அண்ணா மூணுமே கண்ணு மாடு கேட்டிருந்தாங்க.
ஆ
கண்ணு மாடு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இங்கேருந்து லாங் டிஸ்டன்ஸ்னால கொஞ்சம் நம்ம கண்ணு மாடு எடுக்கிறதுக்கு நமக்கு விருப்பம் இல்லை.
ஆ
அதனால் ஒரே ஒரு மாடு மட்டும் தான் கண்ணு மாடு எடுத்து கொடுத்துருக்கேன்.
ஆ ஆ
ரெண்டு மாடு சென மாடு. ஏன்னா கொஞ்சம் ஒரு மாடு வந்து ஒரு மாதம் டைமில் கண்ணு போடுற மாதிரி, இந்த மாடு வந்து ஒரு பத்து நாளில் போடுற மாதிரி, கொஞ்சம் அவங்களுக்கு ஏரியாவுக்கு தகுந்த மாதிரி மாடு எடுத்து கொடுத்துருக்கோம்.
ஆ ஆ
நான்
ஓகே. கன்னியாகுமரி அப்படின்னமோ இந்த மாதிரி மாடெல்லாம் செட் ஆகிடும்ல?
செட் ஆயிரும். ஃபார்ம் டைப் தான் போகிறாங்க.
ஆ செட் ஆகிடும்.
செட் ஆயிரும்ண்ணா, செட் ஆயிரும்
ஓகே. கஸ்டமரும் திருப்தியாக தான் சொல்லியிருந்தாங்க.
கண்டிப்பாக.
ஏன்னா அவங்க வந்து உங்கள் ஐடியாக்கு, ஏன்னா அவங்க அவங்களும் ஃபஸ்ட் டைம் அப்படின்றதால ஸோ நீங்கள் சொன்ன ஐடியாவும் அவங்க ஃபாலோ பண்ணிட்டாங்க.
ஆமாங்க,
ஏன்னா மூணு விதமாக எடுத்துட்டோம்னா நம்ம இடத்துலையும் போய் செட் ஆகிடும், நல்லாயிருக்கும் அப்படின்னு நீங்கள் சொன்னதையும் வந்து அவங்க ஏற்றுக்கிட்டு ஸோ நீங்கள் சொன்ன மாதிரி எடுத்திருக்காங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாண்ணா, கண்டிப்பாக. ஆமாங்க ஆமாங்க ஆமாங்கண்ணா.
ஸோ அதில் ஒரு கண்ணு மாடு ஒரு டென் டேஸில் போடுற மாதிரி, ஒரு மாதத்தில் கண்ணு போடுற மாதிரின்னு சொல்லிட்டு மூணு விதமாக எடுத்திருக்காங்க.
ம் கண்டிப்பாக. ஆமாங்க ஆமாங்க அண்ணா ஒரு ஆவரேஜாக ஒரு இருபது லிட்டர் எதிர்பார்க்கலாங்க.
ஸோ மூணுமே எவ்வளோ எதிர்பார்க்கலாம் நான் கண்ணு போட்டதுக்கப்புறம் ஒவ்வொரு மாடும்?
கண்டிப்பாக.
ஓகே. இன்னும் ரெண்டு மாடு வந்து இன்னும் மடி வைக்கல.
ஆமாங்கண்ணா, இன்னும் டைம் இருக்குது.
ஆ
நல்லா ப்ரீடு வைஸில் இருக்குண்ணா மாடு. ஆனால் நல்லா குவாலிட்டியில் மாடு இருக்குது.
ஆ சரிங்க. ஒரு மாதத்தில் அதுவும் நல்லா தெரியும்.
ஆமாங்கண்ணா, கண்டிப்பாக.
ஓகே.
ஓகே அண்ணா, அடுத்து சூளகிரிங்கண்ணா.
ஆனால் அடுத்து எந்த ஊர்ண்ணா? சூளகிரி.
ஆமாங்கண்ணா, ஒரே மாடு.
எத்தனை மாடுண்ணா? ஒரே மாடு.
ரெண்டு மாடு கேட்டிருந்தாங்க.
ஆ
ஒரே மாடு நல்ல மாடாக எடுத்து கொடுத்துருக்கேன். நாலு பல்லு தலைச்சு கிடையாதுங்கண்ணா.
ஸோ கடைசியாக தான் வந்தாங்கன்னு நினைக்கிறேன்.
ஆமாங்கண்ணா
ஸோ அவங்க பார்த்தீங்கன்னா ரெண்டு மாடு கேட்டு வந்தாங்களேண்ணா.
ஆமாங்கண்ணா, ஒரே மாடு தான் எடுத்து கொடுத்துருக்காங்கண்ணா. அடுத்த வாரம் ஒரு மாடு எடுத்துக்க சொல்லிட்டாங்க அண்ணா.
எதனால ஒன்று கம் பண்ணிட்டீங்க?
அவங்க பட்ஜெட்டில் கேட்டிருந்தாங்க, அதனால் ஒரு மாடே நல்ல மாடாக எடுத்து கொடுத்துருக்கோம்.
ஆ நல்ல மாடு.
ம்
கிட்டத்தட்ட ஈக்குவலாக இருக்குது ரெண்டு மாட்டுக்கு.
கண்டிப்பாண்ணா.
ஆ ஆ ஆ
தலைச்சங்கடேரி ஒரு இருபது லிட்டர் குறையில்லாமல் கறக்கும். அண்ணன் தான் எடுத்திருக்காரு. பேசுங்க.
அண்ணா வணக்கம்.
ஆ வணக்கண்ணா.
ஸோ ரெண்டு மாட்டுக்கு ஈக்குவலாக ஒரே மாடு எடுத்துட்டாரு.
ஆமாண்ணா,
ஸோ நீங்கள் வரும்போது ரெண்டு மாடு கேட்டு தான் உள்ளே வந்தீங்க.
உள்ளே தான் வந்தேண்ணா.
ஆ
ஒரே மாடு பிடிச்சிச்சு, அதனால ஒரே மாடு எடுத்தேன்.
ஒரே மாடு எடுத்துட்டீங்க.
ஆ
ஸோ எவ்வளோ சொல்லி எடுத்துருக்கீங்கண்ணா?
கறவை வந்து அதாண்ணா இருபது லிட்டர் கறக்குங்க.
ஒரு நாளைக்கு இருபதாண்ணா?
கண்டிப்பாக வரும்.
ஆமாம்.
மொதல் இது மாதிரி இருக்கேண்ணா.
ஃபஸ்ட்டு தானா?
ஃபஸ்ட்டு நாலு பல்லு, பல்ல ஃபுல் டைட்டில் இருக்குது.
நாலு பல்லு. ஆமாங்க. கண்டிப்பாண்ணா. ரெண்டு ஒரு நாளில் கன்று போட்டுக்கணும்.
இன்னும் ரெண்டு மூணு அண்ணா.
ரெண்டு ஒரு நாளில் கன்று போட்டுக்குங்க.
ஆ நல்ல மடி, நல்ல மடி செட்டோட நல்ல முக அமைப்பு, நல்ல பாடி சைஸ்ன்னு சொல்லிட்டு எல்லாத்துலேயுமே டாப் குவாலிட்டியாக தெரியுது.
ம் கண்டிப்பாக. ம் topquality மாடுங்கண்ணா.
ஆ
அவங்க ரெண்டு மாடு கேட்டு வந்திருந்தாங்க, நம்ம ஒரு மாடு தான் எடுத்து கொடுத்துருக்கோம்.
ஆ அடுத்த வாரம்.
அடுத்த வாரம் ஒரு மாடு எடுத்து கொடுக்குறோன்னு சொல்லியிருக்கோம். கண்டிப்பாக.
ஸோ நீங்களே வேணான்ட்டீங்க, ஒன்று போதுங்க கரெக்டாக இருக்கும்ன்ட்டு.
ஆமாங்கண்ணா. ஆமாங்க ஆமாங்க.
ஸோ இது செட் ஆனோடனே அது ஒரு வாரத்தில் வருவாங்க.
ஏன்னா அவங்க ஃபார்ம் டைப் இல்லைன்னா அவங்க மீடியமாக தான் வச்சுருக்காங்க.
ஆ ஆ
இந்த ஒரு ஒரு மாட்டை கொண்டு போய் செட் பண்ணதுக்கப்புறம் இன்னொரு மாடு எடுத்துக்கலாம்னு சொல்லியிருக்கேன்.
எடுத்துக்கலான்ட்டு.
கண்டிப்பாக.
சரிங்க.
ம்
ஸோ உங்களுக்கு எப்படிண்ணா இருந்துச்சு?
ஆ நல்லா இருந்துச்சுண்ணா.
ஆ நீங்கள் ஃபாலோ பண்ணாமல் டேரெக்டாக வந்துட்டீங்க போலேண்ணா.
ஆமாண்ணா, டேரெக்டாக வந்துட்டு இங்கே சந்தையில் தான் ஃபோன் பண்ணி
ஓகே, அண்ணன் சந்தையில் தான் இருப்பாருன்னு சொல்லிட்டு நேரடியாக வந்துட்டீங்க.
ஆ இல்லை, ஒரு ரெண்டு வாரம் முன்னாடியே ஃபோன் அடிச்சிருந்தேண்ணா.
ஆ
அவள் வந்துட்டு சந்தையில் இருப்பாருன்ட்டு வந்து பேசினேன்.
ஸோ நேரடியாக வந்து பார்த்து வாங்கிட்டீங்க.
நேரடியாக வந்து. ஆமாம்
ஸோ நீங்கள் தான் கடைசியாக வந்தீங்கன்னு நினைக்கிறேன்.
ஆமாண்ணா.
ஓகேண்ணா. ஸோ மாடும் பார்த்தீங்கன்னா நல்லா தெளிவாக நல்லா அமைப்போடு வாங்கி கொடுத்துருக்காரு. ஸோ அடுத்த வாரம் மறுபடியும் வருவீங்க.
ஆ கொடுத்துருக்காங்க. ஆ வருவோண்ணா.
ஓகேண்ணா, கொடுத்துலாமாண்ணா?
கொடுத்துருவோம்.
அண்ணா கடைசியாக ரெண்டு மாடு பார்க்குறோம்.
ஆமாங்கண்ணா.
சொல்லுண்ணா.
இந்த ரெண்டு மாடு கிருஷ்ணகிரி கிருஷ்ணகிரி போகுதுங்கண்ணா.
கிருஷ்ணகிரியாண்ணா?
ஆமாங்க.
ஓகேண்ணா. கஸ்டமர் எப்போ வந்தாருண்ணா?
அண்ணா நைட்டு நம்ம வண்டியில தான் வந்தார்.
நைட்டு நீங்களே கூப்பிட்டு வந்துட்டீங்க.
ஆமாங்க.
ஓகே, என்ன மாதிரி டிமாண்ட்லாம் வச்சுருந்தாரு மாடு?
அண்ணா ஒரு ஃபார்ம் டைப்பு ஒரு இருபது லிட்டர் கெப்பாசிட்டியில் கேட்டிருந்தாரு.
இருபது லிட்ரு ஈத்து மாடு, ரெண்டரை நீத்து.
ஈத்து மாடாக கேட்டிருந்தாரு. ரெண்டு ரெண்டாம் நீத்தில் எடுத்து கொடுத்துருக்கோம். ஆமாங்க.
ஓகே பிரதர் வணக்கம்.
ஆ வணக்கண்ணா.
ஸோ ரெண்டு மாடு பார்த்தீங்கன்னா கிருஷ்ணகிரிக்கு நல்லா டாப் குவாலிட்டியாக தெரியுது.
ஆமாண்ணா
ஸோ கண்ணு மாடா எப்படிண்ணா?
ஆமாண்ணா ஆமாண்ணா.
சென மாடுங்கண்ணா.
சரி,
சென மாடு. இன்னும் எத்தனை நாளில் எதிர்பார்க்கலாம்?
இன்னும் ஒரு வாரம் பத்து நாள் ஆகும்.
ஒரு வாரம் பத்து நாள்.
ஒரு வாரம் பத்து நாளில். ஓகே, ஃபார்ம் டைப் போகிறீங்களாண்ணா?
ஆமாண்ணா, ஃபார்ம் டைப் தாண்ணா. இப்போ தான் புதுசாக ஆரம்பிக்கலாம்னு இருக்கோம்.
ஆ ஆ எடுத்துருக்கீங்க.
அதுதான் எடுத்துகிட்டு போகலான்னு வந்தோம். ஆமாண்ணா.
சரி, நேரம் எவ்வளோ எதிர்பார்க்கலாண்ணா?
நேரம் பத்து லிட்டர் வருங்க.
நேரம் பத்து. சரிங்க. உங்களுக்கு எப்படி இருந்துச்சு செலெக்ஷன்லாம்?
ம் ஓகே தான், நல்லா தாண்ணா இருக்குது.
ஆ கரெக்டாக தான் பண்ணி கொடுத்துருக்காரு.
அண்ணன் கரெக்டாக தான் பண்ணி கொடுத்துருக்காரு.
ஸோ எவ்வளோ நேரம் பார்த்தீங்கன்னா அண்ணனை ஃபாலோ பண்ணுறீங்கண்ணா?
அண்ணனை கொஞ்சம் ஒரு வருஷம் பக்கம் ஃபாலோ பண்ணிட்டு வந்தோம். ஆறு மாதம்.
ஒரு வருஷமா?
ஆமாண்ணா.
ஆ
இப்போ தான் ஊர் பக்கம் வந்து சரி அப்படியே ஃபார்ம் வைக்கலாமேன்றதாக அண்ணனை பார்த்து வந்திருக்கோம்.
ஓகே, வேலையை குவிட் பண்ணிட்டு ஃபார்ம் வைக்க போகிறீங்களாண்ணா?
ஆமாண்ணா.
சரிங்க. முழு நேரமாக இதான் பண்ண போகிறீங்க.
ஆமாம், முழு நேரம்.
சரி, மொத்தம் எத்தனை மாடு பிளான் பண்ணியிருக்கீங்க?
மொத்தம் ஒரு ஆறு மாடு பிளான் பண்ணியிருக்கோம். இப்போதைக்கு ரெண்டு மாடு வாங்கியிருக்கோம்.
ஆ
ஸ்டார்ட் பண்ணிவிட்டு போக போக அப்படியே வாரம் வாரம் எக்ஸ்ட்ரா பண்ணிக்கலாம்னு பண்ணியிருக்கு.
சரி ஓகே. இப்போ இனிஷியலாக வந்து ரெண்டு மாடு.
மாதத்துக்கு ரெண்டு மாதம் வரும். ஆமாம்
ஸோ இன்னும் ஒரு ஆறு மாடு இருக்குது.
ஆமாம் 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 கண்டிப்பாக.
ஓகே. ஸோ சந்தையும் அண்ணனோட செலெக்ஷன் எப்படின்னா இருந்துச்சு?
ஆ நல்லா தானே இருந்துச்சு. சந்தையும் நல்லா தான் இருக்குது.
ஆ
நிறைய மாடு இருக்குது. பார்க்கறதுக்கு வா நல்லா வாட்டமாக தான் இருக்குது. ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஓகே, ப்ரீடு மாடு ஃபார்ம் டைப் போனால் வரலாம்.
ஆ வரலாம், தாராளமாக வரலாம்.
ஓகே ஓகேண்ணா, கொடுத்துடலாமா?
ஓகேவா?
கொடுத்துடலாம். ம் சாமி கடவுளாக அப்படியே கொடுக்குற மாதிரி பத்து லட்ச ரூபா வரும். ஆ அப்படி நீங்களே ஓட்டிட்டு போயிருங்க.
சரி, நான் ஓவராலாக பார்த்தீங்கன்னா இன்றைக்கான சந்தையை முடிச்சிட்டோம்.
ஆமாங்கண்ணா.
ஸோ இன்றைக்கி வந்து கம்மியான கஸ்டமர் வந்தாலுமே குவாலிட்டியான மாடு எடுத்திருக்கோம்.
ம் கண்டிப்பாங்க.
ஸோ மெயினாக பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஃபெஸ்டிவல் முடிஞ்ச சமயன்றதால கஸ்டமர் குறைவாக வந்திருக்காங்க.
கண்டிப்பாக. ஆமாங்கண்ணா.
ஸோ அடுத்தடுத்த வாரங்களில் அது சரியாயிடும்னு நினைக்கிறேன்.
கண்டிப்பாண்ணா.
ஆ
நீ அடுத்த வாரத்துலேருந்து ஓரளவு கஸ்டமர் வருவாங்கண்ணா.
ஆ
இன்றைக்கி நே நேற்றா இன்றைக்கி தான் ஃபங்க்ஷன் முடிஞ்சனால கஸ்டமர் கம்மிங்க.
ஆ
நீ அடுத்தடுத்த வாரங்கள் பார்க்கலாங்கண்ணா, கஸ்டமர் அதிகமாக வருவாங்க வருவாங்க.
கஸ்டமர் வருவாங்க. ஸோ இன்றைக்கி வந்து கம்மியான கஸ்டமர் இருந்தாலும் ஸோ வந்துட்டாங்களேன்ற ஒரு காரணத்துக்காக வந்தீங்க.
ம் கண்டிப்பாக வரணுங்கண்ணா. மார்க்கெட்டு நம்ம எத்தனை மாடு எடுத்தாலும் நம்ம மார்க்கெட் ரெகுலராக வருவோம்.
ஓ
நம்ம ஃபோன் பண்ணிட்டு வரலாங்கண்ணா. அப்படி ஃபோன் பண்ணலைன்னா அப்புறம் மறுபடியும் டேரெக்டாக இங்கே வந்தாலும் நம்ம மார்க்கெட்டில் தான் இருப்போம். கான்டாக்ட் பண்ணிக்கலாங்க.
ம் ஓகேண்ணா.
சரிங்க, பார்க்கலாங்கண்ணா.
ஸோ ஓகே, அடுத்த வாரம் பார்க்கலாம்.